என்னடா கருகும்முன்னு இருக்க பார்த்தீங்களா? நான் வந்து பஸ்ஸில் இருக்கேன். நான் வந்து
அதுக்கு தாங்க பிஎன் வந்து கடைசி வண்டியாவது போவீங்க எல்லாம் விடுங்க.
சக்தி வந்த வருமான சான்றிதழ் போடலான்ட்டு பசங்களுக்கு கேட்டாங்க ஸ்கூல்ல.
இப்ப உள்ள போயிருவாங்க இல்ல போய் உள்ள
அதனால சக்தி வந்தேன். சாயந்தரமாக தான் வந்தேன். டைம் ஆயிடுச்சு.
வண்டியில யாரும் வந்து கூட்டிட்டு போக மாட்டாங்க.
ஃபேஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ரொம்ப கருப்பா இருக்கா? கட் பண்ணிடுறேன். நேற்று வேற ஒம்பது மணிக்கு லைவ் வரேன்னு சொன்னேன், வரவே முடியல.
எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஆஹ்
ஏன்னா கரண்ட்டு போயிடுச்சு. அப்புறம் நேற்று சண்டே அதை இதையும் பண்ணிக்கிட்டு டைம் சரியா இருந்துச்சு.
ஒரே நைட் நீங்க மத்தியானமா இருந்தா எப்படி ஒரே வண்டியில உக்காந்துக்கலாம் பஸ் ஸ்டாண்ட்ல.
சாயந்தரத்துக்கு மேலே தான் வேற அப்புறம் வேற
நைட் நேரம் அல்ல என்ன வரைக்கும் உட்காருவீங்க?
மட்டன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாருன்னு செஞ்சுட்டு டைமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டு டயர்டாக இருக்குன்னு படுத்தாச்சு. அப்புறம் கரண்ட்டு போயிடுச்சு.
யாருமே இல்லைங்களா? யாராவது கூட்டிட்டு வர
ஒம்பது மணிக்கு லைவ் விளாண்டுருந்தேன், எட்டே முக்காலுக்கு கரண்ட்டு போயிடுச்சு.
கண்ட்ரைட்டரே புதுசுங்க.
பஸ்ஸில் இருக்கேன் நான். பஸ்ஸில் ஏறி உக்காந்துருக்கேன். இந்த பஸ் எந்த நேரத்தில் எடுப்பாங்கன்னு தெரியல. கூட எங்கள் மம்மி இருக்காங்க. இந்த இருட்டில் கருகும்னு டாட்டா சொல்லு. இருட்டா இருக்கா?
பாவமா இருக்குது.
எங்க அம்மா எனக்கு டீனாலும் குடிச்சிருக்கலாம், தலைவலிக்குது அப்படின்னு.
ஒன்பது மணி பஸ். பண்ணாரியிலிருந்து காடு தாங்க இருக்கு. இருந்தாலும் இப்ப இருக்கிறவங்க நேரத்திலே போவாங்க. இந்த ஆக்கு
யாரு?
மச்சாவோட சரி எப்படி நேரத்திலே போகலான்ட்டு ஒன்பது வந்து பஸ்ஸும் இல்லை.
தெரியல.
இல்லாட்டி ஆட்டோ கீட்டோ பிடிச்சி போக வேண்டியது.
எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். நான் உங்க Manju Lavanya. ஒரு கமெண்ட்டும் காணும். என்னடா பேயாட்டிருக்கு நினைச்சிட்டிங்களா? பல்லு மட்டும் தான் பளிச்சுன்னு தெரியுது எனக்கு. என்னோட வீடியோ பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். சப்போர்ட் பண்ணுங்க.
எட்டரைக்கு தான் எடுப்பாங்க. அந்த நம்பர் வந்து எட்டு மணிக்கு எடுப்பாங்க.
வெத்தலை போடாம இருக்க முடியாதா? ஏன் மம்மி?
அதுல கேளுங்க.
இந்தா இந்தா,
நல்லா இருக்கிறதா.
நல்லா இருக்குது, கீழே போடல.
பத்து
பார்த்தீங்களா பஸ் ஸ்டாண்ட்ல இருட்டில் எப்படி தெரியுதுன்னு.
இந்த வாரம் எனக்கு பணம் தருவாங்க. அவங்க நைட்டு ஒரு
ஒருத்தருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏதோன்னு கேளுங்க. ஏக்கா இருட்டில் உட்காந்துருக்கீங்கன்னு கேளுங்க.
இந்த வாரம் எனக்கு
லைட் போட்டுருவாங்க, பஸ் போகையில போட்டுருவாங்க.
இந்த வாரம் போன வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு
ஆ, இப்பதான் கேட்டேன், அதுக்குள்ள ஹாய்ன்னு அனுப்பிட்டீங்க. ஹாய். ரொம்ப இருட்டா இருக்கா?
பெப்சி பெப்சின்னா அதுல
தூக்கம் வருது. தமிழ்ல முடிஞ்சாலும் கமெண்ட் பண்ணுங்க. பஸ் எடுத்துட்டாங்க.
போன
ம். பஸ் வேற தர தரன்னு. தமிழ்ல பண்ணுங்க. நீங்க இங்கிலீஷ் பண்ணீங்கன்னா நான் நிஜமா உங்க கமெண்ட் படிக்கவே முடியாது, எனக்கு புரியாது. ஹாய்ன்னு மட்டும்தான் புரிஞ்சிருக்கு. பஸ் கிளம்பிடுச்சு. கை கிளப்பிட்டு கிளம்புது. அது என்னமோ ஏற தர்ற ஹாயின்னு மட்டும் தான் புரிஞ்சது. அது எத்தனை தட்டி அனுப்புவீங்க? ஹாய் ஹாய் ஹாயின்னு மட்டும்தான் கண்டிப்பா எனக்கு புரிஞ்சது. ரொம்ப இரவு வணக்கம், நன்றி நன்றி. எனக்கு என்னோட கம்ம என்னோட லைவ் பாக்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இரவு வணக்கம். முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். கமெண்ட் பண்றதே ரொம்ப சந்தோஷம். ஆனா நீங்க என்ன என்ன அனுப்பியிருக்கீங்கன்னு நிஜமா என்னால படிக்க முடியல. இல்லைங்க, எனக்கு புரியாது. நான் ஒண்ணு சொல்லிட்டேன். முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. நான் வந்து இப்ப எங்க இருக்கேன்னா பஸ்ல இருக்கேன். நான் வந்து ஒரு ஜோலியா வந்தேன். அதனால வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இருக்கிறீங்களா? எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்க? அப்படியே சொல்லுங்க. பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் பாருங்க, நல்லா எப்படி இருக்கு. லைவ் பார்த்தீங்கன்னா நைட்ல பஸ் பஸ் ஸ்டாண்டை காட்டுறோம்பா. எங்க போனேன்னு யோசிக்கிறீங்க. நான் வந்து வருமான சான்றிதழ் வாங்குறதுக்கு வந்தேன். ஏழரை மணி பஸ் விட்டுட்டேன். அதனால எட்டே கா எட்டரை மணி பஸ்ஸு தான். கூட எங்க மம்மி இருக்காங்க. எங்க மம்மி எங்க அம்மா இருக்காங்க கூட. எங்க அம்மா எல்லாம் வருங்க, வீடியோல இருப்பாங்க பாருங்க. சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்க. லைவா பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் பாருங்க. எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? இதுக்கு மேலதான் சாப்பிடணுமா? கமெண்ட் பண்ணுங்க. ட்ரெஸ் எல்லாம் சூப்பரா இருக்குது. நான் தினம் வந்து சக்தி வந்தேன்னா என்ன பார்ப்பேன்னா, ட்ரெஸ் கடையில முன்னாடி ட்ரெஸ் தொங்கிட்டு இருப்பாங்கல்ல, இந்த நைட்டி டாப் இதெல்லாம் மெயினா பார்ப்பேன். ஏன்னா எனக்கு மெயினா பார்ப்பேன், வாங்கணும்னு தோணாது. பார்த்து ரசிப்பு அழகா இருக்கும்.
கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பேச பார்த்தாலே தெரியும்.
எத்தனை பேர் லைவ்ல இருக்கிறாங்க? சார்ஜ் வேற டைன்னு போயிடுச்சு.
யாரு எனக்கு
ஏன் அழுகிறீங்க? ஹாய், வாங்க, இரவு வணக்கம். நான் வந்து இப்ப வெளியில இருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கேன். சரி, பஸ்ஸுலயே ஒரு லைவ் போலாம். வீட்டுக்கு போனா அதை இதையும் பண்ணிக்கிட்டே டைம் இல்லை. லைவ் வந்திருக்கேன். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
நேத்து ஒன்பது மணிக்கு லைவ் வருவேன்னு சொன்னேன், வர முடியல. தப்பா நினைச்சுக்காதீங்க. சில பேரெல்லாம் தப்பான கமெண்ட் போடுறாங்க. எனக்கு அதனால லைவ் வரனாவே சங்கடமா இருக்கு, பயமாவும் இருக்கு. பய பயமெல்லாம் படமாட்டேன். நான் ஒன்னும் தப்பெல்லாம் பண்ணல. ஆனா என்ன பாதி பேர் நல்லா கமெண்ட் போட்டா, ஒரு பாதி பேரு ஒரு ரெண்டு பேருக்கு தப்பான கமெண்ட் போடுறாங்க. வீடியோ எல்லாம் பாருங்க, ஏதோ தப்பு இருக்கா நீங்களே சொல்லுங்க. தப்பு இருந்தா இந்த லைவ்லயே சொல்லுங்க. நான் குடும்பத்துக்காக கஷ்டத்துக்கு, என் குடும்ப கஷ்டத்துக்காக, என் குழந்தைகளுக்காக நான் வீடியோ போட்டு நான் நல்ல முறையா என் குழந்தைகளை நல்ல முறையா காப்பாத்தணும்னு சொல்லிதான் வீடியோ போடுறேன். நான் என்ன டைம் பாஸ்க்காக வீடியோ போடுறேன். இந்த வீடியோ போடுறக்குள்ளே நான் எத்தனை கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன் தெரியுமா? எத்தனை பேர் என்னை கேலி பேசியிருக்காங்க. அதெல்லாம் நான் பொறுத்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஹாய், இருட்டா இருக்கா? வாங்க, இரவு வணக்கம். Hi hi. Like போடுங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. லைக் போடுங்க. நான் போய் வீட்டுல போய் சார்ஜர் போட்டுட்டு மறுபடியும் லைவ் வரேன். இடையில சாப்பிட்டு போங்க. நாம ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நடத்துறாரு.
நைட்டெல்லாம் இல்ல, உங்க முடி நல்லா நீ வளர வளர முடி வளர்ந்துட்டு தான் வந்தது. நம்ம அண்டக்கிறதே இல்லை.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி எல்லாம் நல்லா இருக்காங்களா? பசி வேற ஆகுது. காலையில சாப்பிட்ட சாப்பாடு மத்தியானம் சாப்பிடவே இல்லை.
இந்தாங்க டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
ரெண்டு ரெண்டு
ஏய் வாங்கியாச்சு.
உங்களுக்கு எக்ஸ்ட்ரா
வாங்க தங்கம். Thank you. Ticket live பார்த்து டிக்கெட்டை விட்டுருவோம் நானு.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஒன்பது மணி ஆக போகுது. எல்லாம் சாப்பிட்டீங்களா? பதில் சொல்லுங்க. ஒருத்தர் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், வாங்க. இரவு வணக்கம். நான் உங்க Manju Lavanya. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? வாங்கிட்டேன். நான் வந்து இங்க பக்கத்துல புள்ள வந்து பஸ்ஸுக்கு போய்க்குவேன். கொஞ்சம் அப்படியே சுத்தி போற சுத்து போற பஸ் எல்லாம் போனா பேக் பேக்னு வாந்தி வாந்தியா வரும். இந்த மாதிரி பஸ்ல எல்லாம் போனா நல்லா ஜாலியா வேடிக்கை பார்த்துட்டு வருவேன். ஆனா இந்த திம்பம் இந்த மாதிரி போற பஸ் எல்லாம் வந்து சுத்தி போகுது பாத்தீங்களா, அந்த மாதிரி பஸ்ல எல்லாம் போனா சேஃப்டிக்கு ஹேண்ட் பேக்ல ரெண்டு கவர் எடுத்து போட்டுக்குவேன். யார் யாருக்கு பஸ்ல போறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்க. எனக்கெல்லாம் வெளியே இந்த மாதிரி லோக்கல் குள்ள பஸ்ல போறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பே வந்துட மாட்டேங்குது. யாருமே கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. போடுங்க. இந்த ஹார்ட் தட்டுங்க. தட்டுனீங்கன்னா லைக் இது கிடைக்கும். எங்க போறீங்க? நான் வந்து டவுனு சத்தியில இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். சத்தியமங்கலத்துல இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். யார் யாருக்கு சத்தியமங்கலம் தெரியும் சொல்லுங்க கமெண்ட்ல. நானே எங்க மம்மி என்ன ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம் பஸ்ல. இந்த ஸ்கூல்ல எல்லாம் குழந்தைகளுக்கு இந்த வர வாரிசு சர்டிஃபிகேட் இதெல்லாம் கேக்குறாங்கல்ல, இந்த இது பிறந் வருமான சர்டிபிகேட் எல்லாம் கேக்குறாங்கல்ல, அதை அப்ளை பண்றதுக்கு போனோம். அப்படியே போயிட்டு பஸ் இல்ல, இதுதான் பஸ் அந்த ரூட்ல இதுலதான் போயிட்டு இருக்கேன்.
ஆமா.
ஸ்டாப்ல எங்க வீட்டுக்காரர் நிப்பாரு. கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் லைக் போடுங்க, லைக். சரி பாய், நான் லைவ் முடிச்சுக்கிறேன். பாய், பார்க்கலாம். வீட்டுக்கு போய் சார்ஜ் போட்டு லைவ் வரக்கு டைம் இருந்தா கண்டிப்பா வருவேன் லைவ். பாய் பாய்.